நடிகை varalakshmi கமிட் ஆயிருக்கும் படத்தோட படப்பிடிப்புல நிகழ்ந்த தீ விபத்துல ரெண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தமிழ் சினிமாவுல பிரபல நடிகையான varalakshmi நடிச்சிருக்கும் நீயா டூ படம் ரிலீஸ் ஆக காத்துட்டு இருக்கு. அதை தொடர்ந்து we Samudra direct பண்ணும் ரணம் அப்படின்ற கன்னட படத்துல varalakshmi நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா அந்த படத்துல நடிகை varalakshmi சிபிஐ அதிகாரி வேடத்துல நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில ரணம் படத்தோட படப்பிடிப்பு பெங்களூருக்கு பக்கத்துல இருக்கும் பாகலூர் அப்படின்ற பகுதியில நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இந்த படப்பிடிப்புல ரெண்டு கார்கள் மோதி தீப்பிடிப்பது போல காட்சிகள் படமாக்கப்பட்டிருக்கு. அப்போ எதிர்பாராத விதமா அங்கிருந்த கேஸ் சிலிண்டர் வெடிச்சு தீ விபத்தை ஏற்படுத்தியிருக்கு. கேஸ் சிலிண்டர் வெடிச்சு சிதறியதால படப்பிடிப்பை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அஞ்சு வயது சிறுமியும் அந்த சிறுமியோட தாயும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க. மேலும் ரெண்டு பேர் படுகாயங்களோட மருத்துவமனையில உயிருக்கு போராடி வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து பாகலூர் போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு தீவிரமா விசாரணை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த படப்பிடிப்பிற்கு முறைப்படி போலீசாரிடம் அனுமதி வாங்கல அப்படின்னும் கூறப்படுது. சம்பவ இடத்துக்கு போலீசார் விரைந்து வந்தபோது படக்குழுவினர் எல்லோரும் தப்பி ஓடி தலைமறைவாயிட்டதா போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. இது இப்போ பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. மேலும் படப்பிடிப்பில் நடந்த இந்த சம்பவத்தை பார்த்து நடிகை varalakshmi கதறி அழுதுருக்காங்களாம். மேலும் தமிழ் சினிமாவை சேர்ந்த பல பிரபலங்கள் நடிகை வரலட்சுமிக்கு கால் பண்ணி விசாரிச்சு வந்துட்டு இருக்காங்களாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.